ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரம். ஓம் வாக்கீஸ்வராயா வித்மஹே ஹயக்ரீவாயா தீமஹி தன்னோ ஹம்ச பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் சொல்வதனால் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற முடியும். எதிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஞானத்தின் இருப்பிடமான ஸ்ரீ வாக்கீஸ்வரரையும் ஹயக்ரீவரையும் நாம் வணங்குகின்றோம். கல்வி மற்றும் செல்வத்திற்கான தெய்வமான ஸ்ரீ ஹயக்ரீவரை நாம் வணங்குகின்றோம். எல்லா கலைகளுக்கும் ஆதாரமாக திகழ்பவரான ஹயக்ரீவரை நாம் வணங்கினால் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்க முடியும் மற்றும் செல்வத்தில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியும். இந்த மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொன்னால் மிகவும் நல்லது. நூத்தி எட்டு முறை சொல்ல முடியவில்லை என்றால் பதினெட்டு முறையாவது சொல்ல வேண்டும். முக்கியமாக வியாழக்கிழமைகளில் சொல்வது மிகவும் சிறப்பு. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரம்.